தினக்காற்று செய்திகள்.
விருதுநகர் மாவட்டம் சிவகாசி அருகில் உள்ள துரைசாமி துரைசாமிபுரம் கிராமத்திலே பட்டாசு தொழிலாளர்களை சந்தித்தேன். அவருடைய குறைகளை கேட்டு அதை கண்டறிந்து இதற்கு தீர்வுகள் வேண்டுமென மக்களுடைய கோரிக்கை. பட்டாசு தொழிற்சாலை என்பது சிவகாசிக்கு பெயர் போனது. இந்தியாவிலே தொண்ணூற்றி ஐந்து விழுக்காடு பட்டாசு சிவகாசியிலே இந்த பகுதியிலே இந்த மாவட்டத்தில் தான் தயார் செய்யப்படுகிறது. ஆனால் சமீபத்தில் உச்சநீதிமன்றம் ரெண்டாயிரத்தி பதினெட்டு அக்டோபர் மாதத்திலே ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்கின்றார்கள். மாசு கட்டுப்பாட்டுக்கு பசுமை பட்டாசை இனி வரும் காலத்திலே பயன்படுத்த வேண்டும் என்று ஒரு தீர்ப்பு. இன்று வரை பசுமை பட்டாசு என்றால் என்னவென்று யாருக்குமே தெரியாது. அரசு அதிகாரிகளுக்கும் அவங்களுக்கும் தெரியல, நிபுணர்களுக்கும் தெரியல, விஞ்ஞானிகளுக்கும் தெரியல. கிரீன் கிராக்கர்ஸ்னா என்னன்னு தெரியாது, பசுமை பட்டாசுன்னா என்னன்னு தெரியல. யார் யாரோ எப்படியோ முயற்சி பண்ணி பார்க்குறாங்க, முடியல. இப்போ இருக்கிற பட்டாசு வந்து பேரியம் நைட்ரேட் பயன்படுத்தி தான் காலங்காலமாக நூறு ஆண்டுகளாக இங்கே தயார் செய்கின்ற பட்டாசுகள். ஆனால் இதெல்லாம் இப்போ நைட்ரோ செல்லுலோஸு அப்படிலாம் ஏதோ மாட்டிக்கிட்டு ப ட்ரை பண்ணியிருக்காங்க. ஆனால் ஒன்றும் பண்ண முடியல, அது ஃபெயிலியர் எல்லாமே. இதில் வந்து மத்திய அரசு உச்சநீதிமன்றத்திற்கு மீண்டும் செல்ல வேண்டும், சென்று இந்த வழக்கை எடுத்து நடத்த வேண்டும், ஒரு தீர்வு, சுமூகமான ஒரு தீர்வை கொண்டு வர வேண்டும். அதாவது பட்டாசு என்பது நம்முடைய நாகரிகம், பண்பாடு, கலாச்சாரத்தில் கலந்திருப்பது. நம்ம எல்லாம் இப்போ தீபாவளிக்கு மட்டும் கிடையாது, இப்போ கார்த்திகை மாதம் இல்லை நமக்கு வந்து மகிழ்ச்சியான நிகழ்வுகள், வீட்டு நிகழ்வுகள், கல்யாணமோ இல்லை துக்க நிகழ்வுகள் எல்லாமே நம்ம பட்டாசு பயன்படுத்திட்டு இருக்கிறோம். அதே வேளையில் தினம் நம்ம பட்டாசு வெடிக்கிறது கிடையாது. அதனால இதனால ஒரு பெரிய மாசு ஏற்பட போகிறது கிடையாது. ஏன்னா இப்போ எல்லாத்துலேயும் பட்டாசு வெடிக்கல ரெகுலேட் பண்ணிட்டாங்க, டைமிங் ரெகுலேட் பண்ணிட்டாங்க, நேரம், சவுண்டு, டெசிபிள் என்னென்னமோ பண்ணி வச்சிருக்கிறாங்க. அதனால ஒரு பக்கம் பட்டாசு தொழிற்சாலை இன்னும் அதிகமாக வரணும், இதுக்கு தொழிற் தொழில் தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு இருக்கணும். ஏன்னா அதே வேளையில் சமீபத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஆண்டு மட்டும் இந்த பகுதியில் ப பத்து விபத்துகள் நடந்தது. அதில் முப்பத்தோரு பேர் உயிரிழந்திருக்கின்றார்கள், இருபத்தஞ்சு பேர் படுகாயம் அடைந்திருக்கின்றார்கள். இதற்கு பாதுகாப்பாக அங்கே தொழிலாளர்களுக்கு பாதுகாப்பு வழங்கணும். பாதுகாப்புனா இந்த இந்த வெடிக்கிறது, இந்த விபத்துக்குள்ள மட்டும் பாதுகாப்பு இல்லை. ஏன்னா அவங்க இந்த பவுடர் வந்து அதை சுவாசிக்கிறாங்க, கையெல்லாம் வந்து காப்பு பிடிச்சி போயிடுச்சு. ஆனால் அவங்களுக்கு கூலி வந்து பார்த்தீங்கன்னா முந்நூற்றி இருபது ரூபாய் தான் தினம் கிடைக்குது, போனஸ் இல்லை. இதை தான் நம்பியிருக்கிறாங்க. இந்த பகுதியில் வானம் பார்த்த பூமி, மழையும் இருக்காது, தண்ணியும் இல்லை, விவசாயம் கிடையாது. இந்த தொழிலை நம்பி இருக்கிறாங்க. இந்த தொழிலை நம்பி மூன்று லட்சம் பேர் நேரடியாக ஐந்து லட்சம் பேர் மறைமுகமாக, ஆக மொத்தம் எட்டு லட்சம் குடும்பங்கள்னா இருபத்தஞ்சு லட்சம் மக்கள் இதை நம்பிதான் இருக்கிறாங்க இந்த பகுதியில். இருபத்தஞ்சு லட்சம் மக்கள். இது மட்டுமல்ல, இதனால வந்து தமிழ்நாட்டுக்கு பெருமை. தமிழ்நாட்டில இருந்து தான் பட்டாசு வந்து இந்தியா முழுவதும் போயிட்டு இருக்குன்னா தமிழ்நாட்டுக்கு பெருமை. அந்த அந்த வகையில் இதே இந்த தொழிற்சாலையை தொழிலை நம்ம பாதுகாக்கணும், காப்பாற்றணும். அதே போன்று சில வழிமுறைகள் எல்லாம் கொஞ்சம் பின்பற்றணும். சட்டம், ரூல்ஸ், ரெகுலேஷன்ஸ்லாம் இருக்குது, அதெல்லாம் பின்பற்றணும். அதற்கு ஆனால் அதுக்கு பின்பற்றாமல் சில அதிகாரிகள்லாம் வந்து லஞ்சம் வாங்கிட்டு அது வந்து இது இந்த இந்த பக்கம் பர்மிஷன் அதை மாற்றி மாற்றி ஏதோ கொடுத்து பண்ணிட்டு இருக்கிறாங்க. அதனால் இதை வந்து ரெகுலேட் பண்ணணும். ரெகுலேட் மட்டும் இல்லை, இவங்களுக்கு தொழிலாளருக்கு பாதுகாப்பு வழங்கணும். அதே போன்று இந்த தொழிலை ஊக்கப்படுத்தணும். இந்த சட்ட பிரச்சனைகள் எல்லாம் இது அழுத்தம் கொடுத்து ஒரு குழுவாக போய் மத்திய அரசை சந்தித்து அழுத்தம் கொடுத்து அவங்க வந்து உச்சநீதிமன்றத்துக்கு மீண்டும் போய் இது கொஞ்சம் ரெகுலேட் பண்ணி பண்ணணும்னு இங்கே இருக்கிற மக்களுடைய கோரிக்கையாக இருக்கிறது. இது நிச்சயமாக நாங்கள் எடுப்போம். பாட்டாளி கட்சியினுடைய வேலையாக நாங்கள் இருக்கிறோம். அழுத்தம் கொடுப்போம், பேசுவோம், போராடும் போராட்டம் செய்வோம். இந்த தொழிலாளர்கள் பிரச்சனை, இந்த தொழிற்சாலைகள் பிரச்சனை, இது எல்லாமே இந்த சட்ட பிரச்சனைகள், இதற்கு தீர்வு வேண்டும், தீர்வு வேண்டும். அதற்கு கிட்டத்தட்ட இப்போ பார்த்தீங்கன்னா திமுகவுக்கு நாற்பது நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமிழ்நாடு பாண்டிச்சேரியிலிருந்து, மக்களவையில் கிட்டத்தட்ட பதினெட்டு பேர்ல பன்னெண்டு பேர் திமுகவை சார்ந்தவர்கள், திமுக கூட்டணியை சார்ந்தவர்கள். இவ்வளோ பேர் வச்சிருக்கிறாங்க. வச்சுக்கிட்டு என்ன பயம், என்ன பிரயோஜனம்? அதனால இதெல்லாம் மக்களுக்கு தெரியப்படுத்தி ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தி வந்துட்டு இருக்கிறோம். ஒரு நல்ல ஒரு தீர்வு வரும்னு நாங்கள் நம்பியிருக்கோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சட்டமன்றத்தில் உங்களோட கூட்டணி நிலைப்பாடு?
விரைவில் அறிவிப்போம்.